44ஆம் வசனம். Ezekiel chapter 20 verse 44. இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழிகளுக்கு தக்கதாகவும் உங்கள் கெட்ட கிரியைகளுக்கு தக்கதாகவும் நான் உங்களுக்கு செய்யாமல் என் நாமத்தினிமித்தம் உங்களுக்கு கிருபை செய்யும் பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்கிறதை கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தார்கள். எகிப்திலிருந்து புறப்பட்ட அவர்கள் மாத்திரமல்ல, அவர்களுக்கு பிறகு வந்த அவர்களுடைய பிள்ளைகளும் அவர்கள் தலைமுறையினரும் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தார்கள். அதாவது கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்ளாமல், ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்காமல், ஓய்வு நாட்களை பரிசுத்த குலைச்சலாக்கி அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தார்கள். ஓய்வு நாட்களை கர்த்தர் கொடுத்ததன் காரணம் அந்த நாளிலாவது கர்த்தரை தேட வேண்டும் என்பதற்காக. ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கூட இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை தண்டிக்க விரும்பவில்லை, மாறாக உங்களுக்கு கிருபை செய்ய விரும்புகிறார். நீங்கள் கிறிஸ்தவர்கள், இயேசுவை ஆராதிக்கிறவர்கள் என்று ஆண்டவருடைய பெயரால் அழைக்கப்படுகிறபடியினாலே அந்த நாமம், அவருடைய மகிமையான நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகாதபடிக்கு அவருடைய நாமத்து நிமித்தம் கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வார். ஆகவே நீங்கள் கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் நன்மை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.